கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நான் நிற்கும் பாறை கிறிஸ்துதான். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? சங்கீதம் பதினைந்து ஒன்று. பாறையின் மீது ஒட்டியிருக்கும் நத்தையின் மீது கடல் அலைகள் வேகமாக வந்து மோதியது. காற்று பலமாக வீசியது. மழை பொழிந்து பாறையில் தண்ணீர் வழிந்தோடியது. சிறிய நத்தை உறுதியாக பாறையில் அமர்ந்திருந்தது. அங்கு துள்ளி வந்த ஒரு மீன் ஒன்று அந்த நத்தையை பார்த்து, அடிக்கிற அலையில் நீ காணாமல் போய்விடுவாய் என்று ஏளனம் செய்ததாம். அதற்கு நத்தை, நான் பலவீனன்தான், ஆனால் நான் பிடித்திருக்கிற பாறை வலிமையானது என்று சொன்ன நத்தை மீண்டும் பாறையை உறுதியாய் பற்றி கொண்டதாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நிற்கும் கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது விசுவாசமும் நம்பிக்கையும் உறுதியும் கொண்டவர்களாய் நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு கன்மலையாம் கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள் எப்படிப்பட்ட அலை வீசுகின்ற, சூறாவளி வீசுகின்ற சூழ்நிலையிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை, பின்மாற்றம் அடைந்து போவதும் இல்லை. நாம் அவ்வாறு கன்மலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்வதற்கு நமக்கு ஜெபம் மிகவும் அவசியம். ஆணி வேர் போன்ற ஜெபம் எத்தனை துன்பம் வந்தாலும் கிறிஸ்துவில் நம்மை நிலைத்திருக்க செய்யும். ஆணி வேர் ஆழமாக சென்றால் அந்த மரம் செடி கொடிகள் அசைக்கப்படுவதில்லை. அதே போன்று நாம் ஆண்டவர் மீது உறுதியாய் பற்றி கொள்ளும்போது நாம் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படுவதில்லை. கிறிஸ்துவின் மீது நிலைத்திருக்கிறேன் என்பவனிடத்தில் உண்மை, நீதி, நியாயம் எல்லாம் காணப்படும். மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதவர்களும் புறங்கூறாதவர்களும் தீங்கு செய்ய விரைந்தோடாதவர்களும் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறவன் கர்த்தருடைய பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம், கன்மலையாகிய கிறிஸ்துவில் நாம் வாசம் பண்ணுவதற்கு இப்படிப்பட்ட நல்ல குணநலங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு கூட வேத வாசிப்பு, ஜெபம், ஆலய ஆராதனை போன்றவற்றில் தவறாமல் பங்கு பெற்று விசுவாசத்தில் வளர்ந்து பெருகும்போது அது நமக்கு துணையாய் காணப்படுகிறது. பூமியில் மரம் நீடித்து நிலைத்து வாழ தண்ணீர், சூரிய ஒளி, உரம் அவசியம். அதே போல கிறிஸ்துவில் நாம் தழைத்து வாழ நிலைத்திருக்க வேதம், ஜெபம், ஆராதனை மிகவும் அவசியமானது. அப்படிப்பட்ட கிருபையை நாம் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். கண்மலையாகிய கிறிஸ்துவை சார்ந்து கொள்வோம். எந்த சூழ்நிலையிலும் அந்த கண்மலையை பற்றி பிடித்திருக்கும் போது நாம் அசைக்கப்படுவதில்லை. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அசைக்கப்படாமல் இருப்பதற்கு கண்மலையாகிய உம்மீது கிட்டி சேரவும், உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளவும், விசுவாசத்தில் ஆழமாய் வேரூன்றவும் தக்கதான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து இந்த நாளில் எங்களை ஆசீர்வதித்தருளும். நாங்கள் உம்மில் நிலைத்திருக்க அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.